நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
உடலென்ற கும்பிக்கு உணவன்
உணவென்ற இறை தேடி
ஓயாத இரவும் பகலும்.
லோ இரவும் பகலும்
ஓயாத இரவும் பகலும் இரவும் பகலும்
ஓ ஓ ஓ
ஏ ஆ
உடலென்ற கும்பிக்கு
உணவென்ற இறை தேடி
நான் ஓயாத இரவும் பகலும்.
லோ இரவும் பகலும்
இறைவா ஓயாத இரவும் பகலும் இரவும் பகலும் ஏ ஏ
அப்படி ஓ
ஆ
உண்டுண்டு உறங்குவதை கண்ட
நீ கண்ட அல்லாமல்
உண்டுண்டு உறங்குவதை கண்ட
கண்டதே அல்லாமல்
நான் ஒரு பயன் அடைந்ததில்லை.
ததிலே
உடலன்ற கூம்பிக்கு உணவன்ற இறை தேடி இரவும் பகலும் இரவும் பகலும்
அப்படி ஓயாதே இரவும் பகலும் ராத்திரி பகலும்
ஐயா உண்டுண்டு உறங்குவதை அல்லாமல் உண்டுண்டு உறங்குவதை
அப்படி ஓ ஓ
நான் ஒரு பயன் அடையலையே. ஏ
தடமென்ற மிடுகரையில்
பந்த பாசங்கள்
தாழ்வடும் பின்னலிட்டு
ஏ பின்னலிட்டே
இறைவா தாழ்பாடம் பின்னலிட்டு பின்னலிட்டு ஏ ஆ
தடமென்ற மிடுகரையில்
பந்த பாசங்கள்
தாழ்வடும் பின்னலிட்டு
ஏ பின்னலிட்டே
இறைவா தாழ்பாடம் பின்னலிட்டு பின்னலிட்டு ஏ
அப்படி
ஆ
தாயென்றும் சே என்றும் நீ
நீ என்றோ நான் என்றோ
தாயென்றும் சே என்றும் நீ
நீ என்றோ நான் என்றோ
தமையனை இது வண்ணமா
நேமா
மிதுகரையில் பந்த பாசங்கள் தாழ்வாடம் ஏ பின்னலிட்டு
வாங்க வாங்க அப்படியே தாழ்வடம் பின்னலிட்டே பின்னலிட்டே.
இறைவா தாய் என்றோ சே என்றோ நீ என்றோ நான் என்றோ
ஓ ஆமா
என்றோ நீ என்றோ நான் என்றோ தமையனே. ஆ
இடை நின்றும் கடை நின்றும் என
ஏனென்று கேளாமல்
இருப்பதும் அழகாகுமா?
ஓ அழகாகுமோ.
இப்படி இருப்பது அழகாகுமா அழகாகுமா?
ஏ
இடை நின்றும் கடை நின்றும் என
ஏனென்று கேளாமல்
இருப்பதும் அழகாகுமா?
இப்படி இருப்பது அழகாகுமா அழகாகுமா?
அழகாகுமா. போடம்மா போ.
ஏ
ஈசனே சிவகாமினே
நேசனேயனையாளும்
ஈசனே சிவகாமினே
நேசனேயனையாளும் ராஜனே.
ஆத்தில்லை வாழ் நடராஜனே.
நின்றோங்காடை நின்றோ எனன்று கேளாமல் இருப்பது அழகாகுமா அழகாகுமா?
ஓ ஓ இருப்பதே அழகாகுமா அழகாகுமா.
ஈசன சிவகாமி நேசனையாளோ நேசனே எனையாளோ வாழ் நடராஜனே.
அப்படி போ போ போ.
ஏ ஆ.
குமர குருபரன வச்சீவே
வேலா
குமர குருபரன வச்சீவே
வேலா
அப்பனை கொண்டறிந்தேன் மால்மரு
மரிகாயே
ஐயனே சூரன் சண்டை முடித்தோ
ஓனே
ஆதி சுப்பிரமணியாவேல் முரு அமரர் சிறைகளெல்லாம் அறுத்தோ
முருகா விதபல
ஆறு சடை வேல் முரு கான குரவள்ளி மணவா
முருகாயே வாழாயே
கந்தவடி வேல் முரு
முருகாயே
மால் மருகா வேல் முரு மால் மருகா வேல் முரு ஆதி மாயனோட திருமுரு
முருகா முருகா ஓ அடே ஓ ஓ த த த த
மாமாருகா
அஜய் விஜய்
அழகு மாயனுட திருமருகா ஏ ஆ ஆ
சாமி அமரர் குரு சருகுரு அஞ்சேனா தேவிபா சாமி அனுமந்தனே அருள் புரி தாயே செண்பகாவல்லியா
விபாலா புரிவாயே கங்கை
அள்ளிய அம்மாவோ
செண்பகாவல்லியா
யாவோ
சிறை கடங்கா வான்மதி சிறுமிக்கு நீ அருள் புரி
லே புரிவாயோ
பாப்பானை வழிமுடி
லே
பழுகை நல்லூர் நீலியா
இடிய அம்மாவோ
அம்மா
பாலகிக்கு அருள் புரி
புரிவாவோ
அப்படி போ போ போ
செங்காட்டு நீலியம்மா
அம்மாவோ
செட்டி வழி மறித்தவே
தக தகதா
வளே
சிறுமிக்கு நீ அருள் புரி தாயே அந்தரை இசக்கி அம்மா
புரிவாவோ அம்மாவோ
அப்படி
அருள் புரிய வேணுமா அம்மா.
அம்மா
ஏதாயி
பழுகை நல்லூர் இசக்கி அம்மா பழுகை நல்லூர் இசக்கியம்
அம்மா
அம்மா
தாய பாலகிக்கு அருள் புரி.
புரிவாயே
பலகன் அருள் சகி அம்மா ஏ பலகன் அருள் சகி அம்மா தாயே பலகிக்கு ஓ ஏ ஆ
ஓ போ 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 ஆமோ ஏ
சாமி மணி விளக்கில் பிறந்தபில் மாயாண்டி சுடலாய்
பிள்ளை ஐயா
மதலைக்கு நீ அருள் புரி.
புரிவாயே
சுடர் ஒளிவில் பிறந்தவில் சுடலையான மாயான் சிறுமிக்கு நீ அருள் புரி.
பிள்ளை ஆண்டியே புரிவாோ
காந்தாம்பர சுடலாய் கதை கருளவே
ஐயா ஐயா
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியம் கதை கருள வேணுமாம்.
பேஜி அம்மா அம்மா
நீ மாய பேச்சு வன பேச் மாயான பேச்சியாம் மனமதிலே அருள் புரி.
பேஜி அம்மா புரிவா
ஐயாவோட வாசலில கொலுவிருக்கும் தெய்வங்க
வீர ஏழே
தர்க்க மாடன் தளவாய் மாட தர்க்க மாடன் தளவாய் மாட சாமி எங்க நல்ல மாட
மாடே ஓ மாடே
நாவதிலே அருள் புரி.
புரிவா ஓ
கொம்ப மாடங்குழல் வாய்மா
மாயே
கோலக்கார கோட்டமா குழந்தைக்கு நீ அருள் புரி.
மாடே புரிவா
ஏ சங்கிலி புதத்தாரே சங்கிலி புதத்தார் எனக்கு தற்கார்க்க வேணும் ஐயா.
ஆரே ஆரே அம்மையாயே போ போ ஆமா
சங்கேரி பூதத்தாரே அம்மையா சங்கேரி பூதத்தாரே எனக்கு தக்காக ஏ ஆ
போட் போட்
மாயாண்டி சுடலையோட கதைகள் பா மால் மருகோனை அருள் புரி.
பாடே புரிவாயே
மாயாண்டி கதைகள் பாட அங்க இருக்கு, ரூம்ல இருக்கு.
பாடே
நாங்கள் மாயாண்டி கதைகள் பாட மாயாண்டி கதைகள் பாட மலை மகளை அருள் புரிவா.
பாடே பாடே புரிவாயே.
மாயாண்டி கதைகள் பாட எங்களுக்கு மாயாண்டி கதைகள் பாட இறையவா மலைமகளே அருள் புரிவாம்.
ஆமோ அப்படி அப்படி
ஏ ஆ
சாமி அடிவெள்ளி கைலாசத்தில் ஆதிவெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தில் கைலாசத்தில்
ஆணி பெண்ணா குடி குலுங்க
குருவியுறங்க
யாரெல்லாம் கொலுவிருந்தார்.
குருவிருந்த
அரணாரோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொலுவிருந்தார்.
பார்வதியோ குருவிருந்த
இந்திரலோகம் தன்னதில
தன்னதியிலே
இந்திரனா சந்திரனா
சந்திரேனா
சூரியனும் கொலுவிருந்தால் சத்தியலோகம் தன்னதில
குருவிருந்த தன்னதியிலே
சதிர்முகன் சரஸ்வதியும் சந்தோஷமாய் கொலுவிருந்தாள்.
சரஸ்வதியோ குருவிருந்த
பிரம்மலோக பட்டணத்தில்
பட்டண
சிவனுக்கு படிக்கணுமோ? ஆ சரி, அப்படி சேர்த்து படிச்சுக்கணும். சரி சரி சரி.
அப்படி
பிரம்மலோக பட்டணத்தில் பிரம்மாவோடு சரஸ்வதியும் பிரியமுடன் கொலுவிருந்தாள்.
பட்டணத்தில் சரஸ்வதியோ குருவிருந்த
கொலுவிருக்கும் நாளையில முற்பத்து முற்கோடி தேவர்களா நாற்பத்து எண்ணாயிரம் கோடி
நாளையிலே தேவர்களாம் கோடி ரிஷிய
அகத்தியரா புலத்தியரா அழகு கலை கோட்டு மாமுனியா அமரர் தேவர் முனிவரோடு முனிவரோன் அஸ்ததுக்கு பாலர்களா அஸ்ததுக்கு பாலர்களா
புலச்சிகேரா மாமுனியோ முனிவரோடு ரோடு பாலர்களா பாலர்களா
அமரத்தேவ முனிவரோடு முனிவரோடு
போ போ அப்படி
ஏ அத்தனுக்கு பாலர்களாம் பாலர்களாம் பாலர்களாம்
ஏ
அங்கே ஆகாயத்தில் சூரிய அன்பு கூலி
சூரியனோ சந்திரனோ வாணியோடி யோடி
ஆகாயவான் வாணியோடு
ஆகாய வாணியோடு
அப்படி
அன்னை கங்காதேவி கொலுவிருந் கொலுவீருந்த
விருந்தா விருந்த
ஆகாய வாணியோடு வாணியோடு ஏ
ஆமா வாணியோடி
தங்கா தேவி அவள் கொலுவேருந்தா ஏருந்தா ஏ
ஆமா ஏ
ஆ
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
அந்த கைலாச வாசலில்
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான்
சிவபெருமான்
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கைலையிலே குலுவிருந்து வருகின்றார்.
போர்வையும் ஆசனங்களோடு அப்படியே கொலுவிருந்து வருகின்றார்.
ஆமா
அப்படி குலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் இறைவன் படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமான் அழகா படைத்து அடேப்பா புவனங்களையும் படைத்தார்.
ஏழு சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும்
படைத்து தேரையவும்
ஓடி.
தாயாரின் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும்.
சிசுவையும்.